இங்க பொது என்பதே வர்ணத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வடிவமா இருக்கு. இந்த வர்ணத்தை ஏற்றுக்கொள்ளப்படாத தனித்த செயல்பாடு தான் என்னுடைய செயல்பாடா இருக்கு. அப்ப என்னுடைய செயல்பாடு இந்த பொது என்ற எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த சமூக என்ன சொல்றது, அந்த சமூக பாகுபாடை, இந்த சாதி பாகுபாடை உடைத்தெறிகிற ஒரு குரலாக தனித்து நான் செயல்பட வேண்டிய தேவை இருக்கு. அந்த தனித்து செயல்பட வேண்டிய தேவைக்கு தனித்த மொழியும் தனித்த அடையாளமும் தனித்த பண்பாடும் மிக மிக அவசியம் நான் நினைக்கிறேன். ஆனா நான் அதுதான் சொல்றேன், ஒரு கருப்பின ஆக்டர் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து ரேசிசத்துக்கு எதிரான ஒரு போரை நீங்க வந்து செய்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா உடனே மறுக்கிறாரு. நான் ஒரு கல்ச்சருக்கு எதிரான ஒரு கல்ச்சரை பத்தி நான் பேசுறேன், என்னுடைய கல்ச்சர் என்பது நிறவெறிக்கு எதிரானதுன்னு சொல்றாரு. ஸோ என்னுடைய கல்ச்சர் என்பது நிறவெறிக்கு எதிரானது, என்னுடைய கல்ச்சர் என்பது ஒற்றுமையானது, என்னுடைய கல்ச்சர் என்பது நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்லி பேசுறது. ஸோ என்னுடைய கல்ச்சர், ஸோ இங்க பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கல்ச்சர் என்பது சாதியா இருக்கு, வர்ணமா இருக்கு, பாகுபாடா இருக்கு. ஸோ அந்த பாகுபாட்டை எதிர்க்கிற ஒரு பண்பாட்டின் வழியே என்னுடைய கல்ச்சர் இருக்கு. என்னுடைய கல்ச்சர் என்பது இந்த பண்பாட்டை, இந்த சாதியா பிரிந்திருக்கிற, இந்த மதமா பிரிந்திருக்கிற, பாகுபாடா இருக்கிற வர்ண வேறுபாடுக்குள் அதை அக்செப்ட் பண்ணப்பட்டு வாழ்கிற ஊருன்ற நிலத்திலிருந்து வேறுபட்டு இருக்கிற சாதியை எதிர்க்கிற ஒரு பண்பாட்டு வடிவத்தோடு ஒரு மொழியோடு இருக்கிற என்னுடைய குரல் நிச்சயமாக இது தனித்து தான் இருக்கும். இந்த தனித்த குரலை நீங்க வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்கு, அதோட காலம் இருக்கு. இந்த தனித்த குரலை அதோட அடையாளத்தோடய புரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்றேன். இதுக்கு ஒரு பொதுன்ற ஒரு அடையாளத்துக்குள்ள வந்து நீ பேசு அப்படின்றத விட இந்த தனித்த குரலை அதோட அடையாளத்தோடு புரிந்து கொண்டு அதை நீங்க ஒத்துக்கொள்றப்பதான் இந்த தனித்த குரலுக்கான தேவையை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த தனித்த குரலுக்கான தேவை இல்லாம இங்க வந்து ஏற்கனவே பொதுமயமாக்கப்பட்ட ஒரு இடத்துக்குள்ள வந்து அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம், டைல்யூட் பண்ற ஒரு இடமா அது மாறிடும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்தா நான் வந்து பார்க்கிறேன். வந்து சண்டை போட்டிருக்கிறோம், அந்த சண்டை தொடரும், தொடர்ந்துட்டே இருக்கணும். அண்ட் அது ஏதோ ஒரு காலத்துல முடியணும்னு நினைக்கிறேன். அந்த முடிவு அப்படின்றது வந்து ஒட்டுமொத்த சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்ல வந்து எல்லாருமே சரியா புரிஞ்சுக்கிட்டு இந்த சாதி மதத்தை தூக்கி எறிகிற ஒரு இடமா அந்த நிலமா அது மாறணும் அப்படின்றது தான் எங்களுடைய எல்லோருடைய விருப்பமும். இந்த ரொம்ப மகிழ்ச்சி.